Aayesha அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இது மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு காணொளி. BT TRB mathematics டிபார்ட்மெண்ட்டில் not available போஸ்ட்டில் ஒரு முக்கியமான செய்தி, பர்டிகுலராக எஸ்டி கம்யூனிட்டியை சார்ந்த ஆசிரியர்களுக்கு. எஸ்டி கம்யூனிட்டியை சார்ந்த ஆசிரியர்கள் யாராவது 45 மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலும் அல்லது 45.50 மதிப்பெண் வெயிட்டேஜ் எல்லாம் சேர்த்து தான் யாராவது இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த 4 பணியிடங்கள் டைரெக்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் எஸ்டி கம்யூனிட்டி மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை சிவிக்கே கூப்பிடலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் செக் பண்ணுங்கள், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. Certificate verification date 26/5/2024 mathematics. அந்த சிவி லிஸ்ட்டில் பாருங்கள், கடைசியாக 431வது ரேங்கிங் கூட நிறுத்திருப்பாங்க. 431 ரேங்கிங் மங்கான்ற சிஸ்டர், அவங்களுடைய மதிப்பெண் வந்து 45, வெயிட்டேஜ் 5.50. அப்போ டோட்டலாக 45.50ஓட எஸ்டி நின்றுடுச்சு. ஸோ 45.50 எஸ்டியோடு தான் சிவிக்கு கூப்பிட்ருக்காங்க. இதில் என்னுடைய அனுமானம் என்ன அப்படின்னா, இங்கே மங்கா சிஸ்டரோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 1988ன்னு இருக்குது. ஸோ 1988க்கு அடுத்து 89, 90, 1991, 92 இந்த வருடங்களில் பிறந்த எஸ்டி கமிட்டியை சார்ந்த ஆசிரியர் உறவுகள் யாராவது இருக்கலாம். அப்படி இருந்து நீங்கள் 45.50 இருந்தால் உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை 45.00 மதிப்பெண் மினிமம் குவாலிஃபைட் மார்க் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை சிவி கூப்பிடலைன்னா கூட உங்களுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் ஆசிரியர் தேர்வாரியத்தில் கேட்கலாம். அதனால் மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 45 மதிப்பெண் எடுத்த எஸ்டி ஆசிரியர்கள் அல்லது 45.50 இப்போது ரீசெண்டாக இந்த 2022 டெட்டில் பாஸ் ஆகிட்டோம். அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா அதான் 20/5/1988க்கு பிறகு 1988 ஜூன் மாதத்திலிருந்து 1999, 2000, 1990னா 91, 92 இந்த காலகட்டத்தில் பிறந்த ஆசிரியர்களுக்கு இந்த 4 பணியிடங்கள் டைரெக்டாக வாய்ப்பு அமையுது. இது எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா இங்கே தான் ஆரம்பிக்கலாம். ஸோ 352வது ரேங்கிங்கில் எஸ்டி ஒரு பணியிடம் shortfall vacancy, MBC DNC department welfare டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆசிரியர்கள் இல்லாமல் இருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ரொவிஷன் செலெக்ஷனில் பார்க்கலாம். இது வந்து ப்ரொவிஷன் செலெக்ஷன்ஸில் போய் பார்த்தீங்கன்னா 329வது பணியிடம் எஸ்டி, இது வந்து கரண்ட் வேக்கன்சி டிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டு கீழே காலியாக இருக்குது. அடுத்து 330 எஸ்டி தமிழ் மீடியம். இது வந்து தமிழ் மீடியம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் தான் கூட தமிழ் மீடியம் பர்சன் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் மீடியம் டீச்சர்ஸுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இது டிஎஸ்சி கீழே இருக்குது. அடுத்து 331வது ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா ST women Tamil medium. So ST women Tamil medium இது வந்து மாடல் ஸ்கூலில் வருது. இதில் வந்து விமன் தமிழ் மீடியம் இல்லைனாலும் எஸ்டி விமனுக்கு கிடைக்கும். எஸ்டி விமனே இல்லாத பட்சத்தில் மென்னுக்கு கிடைக்கும். இதுதான் நான் குறிப்பிட்ட 4 பணியிடங்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பணியிடம் சிஸ்டர் மங்கான்றவங்க இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூடும்போது எங்கே கூப்பிட்ருக்காங்கன்னா, அவங்க ஷார்ட்ஃபால் வேக்கன்சியில் கூப்பிட்ருக்காங்க. டைரெக்டாக எஸ்டி ஷார்ட்ஃபால் வேக்கன்சிக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் செலெக்ஷன் லிஸ்ட்டில் போகும்போது அவங்களுக்கு வேறு பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த பணியிடம் மூவ் ஆகிட்டாங்க. ST women category 3 locomotor disability, அந்த கேட்டகரியில் யாருமே இல்லை. யாருமே இல்லாதனால அவங்கள அந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இந்த பணியிடங்கள் யாராவது இருக்கீங்கன்னா Contact பண்ணுங்கள் ஆயிஷா அகாடமி நம்பருக்கு. இதில் நம்ம மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரிசல்ட்டு போய் பார்க்கும் பொழுது மினிமம் 45 மார்க் எடுத்தவர்கள் 99 பேர் இருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமில் மட்டும் 45 மார்க், பார்டர் மார்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ 45 மார்க் எடுத்த ஆசிரியர் உறவுகள் 99 பேர் இருக்காங்க. இந்த 99இல் எத்தனை எஸ்டி இருக்கீங்கன்றது எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க, எஸ்டி யாராவது கமிட்டி சார்ந்தவங்க 45 மார்க் எடுத்துன்னு ஆயிஷா அகாடமி நம்பரை Contact பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தை அணுகினால், பள்ளிக்கல்வித்துறை அணுகினால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை நிச்சயம். இல்லை எஸ்டிஏ சாராத ஆசிரியர்கள், நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் கண்டிப்பாக ஆசிரியராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை எஸ்டி ஆசிரியர் உறவுகளுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க. அதுவும் மேக்ஸ் படித்தவங்களுக்கு அனுப்புங்க. மேக்ஸ் படிச்சிருக்கணும், முக்கியமாக நியமன தேர்வு எழுதியிருக்கணும். அவங்களுக்கு இந்த பணியிடங்கள் டைரெக்டாக இருக்குது. மீண்டும் இது போன்ற ஒரு விழிப்புணர்வு காணொலியோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.